குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது என்னது? ஐவகை நிலங்கள். குறிஞ்சிக்கு என்ன தெய்வம்? முருகன். முல்லைக்கு என்ன தெய்வம்? திருமால். மருதத்துக்கு என்ன தெய்வம்? இந்திரன். நெய்தலுக்கு என்ன தெய்வம்? வருணன். பாலைக்கு என்ன தெய்வம்? கொன்றவை. இப்போ இதழோட ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்க மேம் அப்படின்னு பார்க்க போகலாமா? ஞாபகம் வச்சுக்கலாமா? எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாமா? இப்போ முருகன், முருகன் குறிஞ்சிக்கு என்ன இடம்? மலையும் மலையை சார்ந்த இடமும். ஓகேங்களா? அப்போ மலையில் என்ன இருக்குது? பழனி மலை. பழனி மலை யார் இருக்கா? முருகன் இருக்கார். அப்போ குறிஞ்சினா முருகன். அடுத்தது திருமால். திருமால் இப்போ மலை மேலே காடாக இருக்கா? எங்கே இருக்குது? திருப்பதியில் இருக்கா? திருமால் பெருமாள் எல்லாம் ஒன்று தான். திருமால் இருக்காரா? அப்போ காட்டில் யார் இருக்கா? திருப்பதி சாமி திருமால். இப்போ வயலில், வயலில் எந்த சாமி இருக்குது? இந்திரன். வயலில் என்ன சாமி இருக்கும்? இந்திரன். ஓகேங்களா? வயலில் இந்திரன் தான். தோ இந்திரன் இருக்கனால தான் நமக்கு என்னது சாப்பாடு, அரிசி எல்லாம் கிடைக்குது. ஏன் நெல்மணி விதைச்சி நமக்கு அரிசி எல்லாம் கிடைக்குது. அப்போ வயலில் என்ன சாமி இருக்குது? இந்திரன். கடலில், கடலில் யார் இருக்காது? வருணன். நமக்கு நீரை தராரு. நீரை யார் தராங்க? வருணன். ஓகேங்களா? அடுத்தது மணல். மணல் பாலையில் மணல் இருக்குது. இப்போ மணல் என்ன இருக்குது? கொற்றவை. மணல் என்னது? மணல் மணலாக கொட்டுறோம், வீடு கட்டுறோம். ஓகேங்களா? எல்லாமே வீடு கட்டுறோம். எல்லாத்துக்கும் நமக்கு என்ன யூஸ் ஆகுது? நமக்கு மணல் யூஸ் ஆகுது. ஆக கொற்றவை. ஓகேவா? இப்போ குறிஞ்சினா முருகன், முல்லைனா திருமால், மருதம்னா இந்திரன், நெய்தல்னா வருணன், பாலைனா கொற்றவை. இதுக்கான இடத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அதோட தெய்வங்கள் நேமு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். குறிஞ்சினா மலையை மலையை சார்ந்த இடமும். இப்போ அங்கே யார் இருக்கா? முருகன் இருக்கார். முல்லைனா காடும் காடை சார்ந்த இடமும். அப்போ அங்கே யார் இருக்கா? திருமால் இருக்கார். மருதம்னா வயலும் வயலை சார்ந்த இடமும். அப்போ அங்கே யார் இருக்கா? இந்திரன் இருக்கார். நெய்தல்னா கடலும் கடலை சார்ந்த இடமும். அங்கே யார் இருக்கா? வருணன் இருக்கார். பாலைனா என்னது? மணலும் மணலை சார்ந்த இடம். அங்கே யார் இருக்கா? கொற்றவை. முருகன், மலை, பழனி மலை, காடு, காடு மலையில் காடு, திருப்பதி திருமால். வயலில் இந்திரன் நமக்கு நெல்மணிகளை தருகிறார், அதனால் இந்திரன். கடல் நமக்கு நீரை தருகிறார், அதனால் வருணன். மணல் நம்ம வீடு கட்டி நம்ம உள்ள பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு மணலை தருகிறது கொற்றவை. ஓகேவா friends? Thank you friends. Keep to watch our channel.